பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சங்கீதம்னு ஒரு கவிஞர் சொன்னார். ஆனால் இந்த சத்தத்தை கேட்டால் பசிக்காதவங்களுக்கும் பசி வந்துடும். இது மதுரை போஸ் கறிக்கடை. பாப்புலராக கூரைக்கடைன்னு சொல்லுவாங்க. கூரைக்கடை ஸ்பெஷல் பன் பரோட்டா, கிழி பரோட்டா அண்டு கொத்து பரோட்டா. இதோட ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்கலாமா? இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sivagangai Road Sathamangalam த்தில் இருக்குது. லேண்ட்மார்க்னா அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். இந்த மெனு கூட பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸில் இங்கே கிடைக்காததே இல்லைன்னு சொல்லலாம். இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு பார்த்தா மட்டன் சுக்கா, கிளி பரோட்டா, கறி தோசை அண்டு கொத்து பரோட்டா. ரெண்டு நிமிஷம் அப்படியே அங்கே நின்று அங்கே செய்கிற ப்ராசஸை பார்க்குறதே ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்.
இது என்ன சால்னாங்க? நாட்டுக்கோழி.
எலும்பு குழம்பு, அது பெப்பர் கிரேவி.
எலும்பு குழம்பு, அது பெப்பர் கிரேவியா? ஓகே.
இது மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்காவா? இது பெப்பர் சிக்கன். ஓகே.
மதுரை கொத்து பரோட்டாவுக்கே ஒரு தனி சுவையான்னு தெரியல, வேற லெவலில் இருந்தது. அவங்க கொத்து பரோட்டா போடுற ஸ்டைலை பார்த்துட்டு ஆர்டருக்கு வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தேன். இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷான கிளி பரோட்டா, பன் பரோட்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே, எதுவோ வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே.
வெயிட்டிங் டைம் ஓவர், எங்களோட டிஷ் வந்துருச்சு. This is mutton chukka. பன் பரோட்டாவுக்கு மூணு சால்னா கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, எலும்பு குழம்பு அண்டு மிளகு குழம்பு. காக்டெயில் மாதிரி மூணையும் மிக்ஸ் பண்ணி பரோட்டாவை பிச்சு போட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ நான் ஒவ்வொரு குழம்போட டேஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தனித்தனியாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஸோ எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பன் பரோட்டா ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ மூணு சால்னாலையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். Taste ultimate. Next items are lined up. கறி தோசை அண்டு கிளி பரோட்டா. இங்கே கிளி பரோட்டான்னு சொல்கிறாங்க, வாழை இலை பரோட்டானும் ரெஃபர் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த ஃப்ளேவர் அல்ட்டியாக இருந்தது. அது எடுக்கிறதுக்குள்ளார ரெண்டு மூணு இடத்துல சுட்டுக்கிட்டேன். அந்த வாழை இலையிலிருந்து அந்த நூலை பிரித்து எடுக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
அவர் சுட சுட தோசைக்கல்ல இருந்து அப்படியே கொண்டு வந்து வச்சிருந்தாரு. இது யூஸ்வலாக எப்படி பண்ணுவாங்கன்னு அவங்கள்ட்ட செய்முறை கேட்டிருந்தேன். ஸோ பரோட்டா பிச்சு போட்டு, ஸோ சிக்கன் சால்னா, சிக்கன் பீசஸ் போட்டுட்டு, ஆனியன், டொமேட்டோ அண்ட் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இலையில வச்சு மூடி அதை தோசைக்கல்ல வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கிறாங்க. அப்பப்போ அது மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த வாழை இலையோட ஃப்ளேவரும் அந்த சிக்கன் பீசஸ் அண்ட் பரோட்டாவில் இறங்கி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அல்ட்டியாக இருந்தது.
இது வாழை இலை பரோட்டா இல்லையா?
சிக்கன் வாழை இலை பரோட்டா.
இது எப்படி பண்ணுவீங்க?
ரெண்டு பரோட்டா போட்டு பிச்சு போட்டு கிரேவிலாம் வச்சு அதுக்கு மேலே சிக்கன் வச்சு இலையில வ- கட்டி கல்லில் வைப்போம் சார்.
ஆ ஆ
கல்லில் தண்ணி ஆ தண்ணி தெளிச்சு விட்டு கல்லில் வச்சு சூடு பண்ணி கொடுப்போம்.
தண்ணி மேலே தெளிச்சு ஓகே.
டேஸ்ட்.
இந்த கடை இந்த இடத்துல கடந்த நாற்பது வருடமாக இயங்கி வருது. இதை கூரை கடை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி கூரையாக போட்டிருந்திருக்காங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் கறிக்கடையாகவும் மதியம் பன்னெண்டரை மணிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஹோட்டலாக இங்கே இயங்கி வருது. இதோட ஒரு பிரான்ச் இங்கே சாத்தமங்கலம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயும், இன்னொன்று கோச்சடையில் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மதுரை போனீங்கன்னா எய்தர் சாத்தமங்கலம் பிரான்ச்சோ ஆர் கோச்சடை பிரான்ச்சோ, உங்களுக்கு எந்த பிரான்ச் பக்கமாக இருக்கோ அங்கே போங்க. பிரேக்ஃபாஸ்ட் இங்கே அவைலபிளாக இருக்காது. மதியம் பன்னெண்டரைலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே செமையாக சுட சுட வேறு லெவலில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நான் பன் பரோட்டா, கிழி பரோட்டா அண்டு கறி தோசை முடிச்சுட்டு ஃபைனல் டச் ஒரு கோலி சோடா. கடை ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. At any point of time ஒரு thirty to forty members accommodate பண்ணுற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. பட் டேக் அவே நிறைய வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மெனு போர்டில் காட்டின மாதிரி சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸில் எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்குது. நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா தவறாமல் இங்கே வந்து ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக நான் இங்கே பில்லை ஃப்ளாஷ் பண்ணுறேன். Hope this video will give some insights about Koorai Kadai. Thanks for your time. Keep supporting me. See you all in the next video. Take care. Bye bye.